அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து சக்தி முத்திரை. பேர் கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த முத்திரை பண்ணுற போது வந்து நமக்கு நிறைய சக்திகள் கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து முத்திரை எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்த்துடலாம். கைகள் ரெண்டு அப்படி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு கட்டை விரலுமே இப்படி வந்து மடக்க போகிறோம். நல்லா இப்படி வந்து நம்மளோட உள்ளங்கையில் படுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் சேர்த்து இந்த கட்டை விரலுக்கு மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். மேலே வச்சு இப்படி அழுத்த போகிறோம். வச்சுட்டு இப்போ ரெண்டு கைகளையும் வந்து நேக்கு இப்படி பக்கத்தில் இப்படி கொண்டு வாங்க. ரெண்டு இந்த விரிஸ்ட் ரீஜன் சொல்கிறாங்கள இந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா இப்படி ஒட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சுண்டு விரலையும் சேர்த்துக்கோங்க, ரெண்டு மோதிர விரலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு நகத்து மேலே இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வரணும். ஃபுல்லாக வந்து இப்படி அழுத்த முடியாது. இப்படி அழுத்திட்டோம்னா இங்கே கீழே வந்து பிரிஞ்சிரும். அதனால வந்து நகத்துக்கிட்ட மட்டும் இப்படி நம்ம இப்படி வச்சு அழுத்தம் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போது அப்படியே வந்து நம்ம எடுத்து நம்ம இப்படி மார்பு பகுதிக்கு மேலே இப்படி வைக்க போகிறோம். இப்படி இந்த விரல்கள் வந்து நம்ம வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சக்தி முத்திரை வந்து யார் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியமான முத்திரை. வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வலி நிறைய ஏற்படும். அந்த டைமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு நல்லா வந்து சக்தியை கொடுக்கும். அவங்களுக்கு வந்து அந்த மீடியம், அந்த வலியை வந்து கொஞ்சம் நல்லா மீடியமாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிற்று பகுதிகளுக்கு வந்து நல்லா ரத்தம் ஓட்டம் அதிகமாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே வந்து ரொம்ப நல்லது. இப்போது இந்த முத்திரைகள் வந்து பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சில பேர் வந்து நான் இரவில் வந்து நல்லா வந்து தூங்க மாட்டாங்க. அது வந்து இங்கிலீஷில் வந்து இன்சோமியா அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அந்த தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த பண்ணக்கூடிய வேலைகள்லாம் வந்து பாதிக்கும். இந்த முத்திரையை செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனதும் சரி மைண்டும் சரி நம்ம ரெண்டுமே வந்து நல்லா காமாக வச்சுக்கோம். நம்மளோட கோவத்தை வந்து நல்லா வந்து குறைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனால நம்ம மைண்டு காம் ஆகிட்டாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட தூக்கம் வந்து நல்லாவே வந்து நம்ம தூங்கலாம். இது வந்து அப்படியே நீங்கள் 3 வேளை கூட அப்படியே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். 15 நிமிடம் 15 15 அப்படின்னு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ட்ராவலிங்லேயும் வந்து எல்லா டைமும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த முத்திரை இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். கைகளில் கட்டை விரலை உள்நோக்கி இப்படி மடக்கிக்கோங்க. ஆள் காட்டி விரலையும் நடு விரலையும் இந்த கட்டை விரல் மேலே வச்சு நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரலும் ரெண்டு கைகளும் பக்கத்தில் கொண்டு வாங்க. இந்த இடத்த வந்து உள்ளங்கை முடிகிற இடத்துல இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சுண்டு விரலையும் மோதிர விரலையும் ரெண்டுமே டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஆள்காட்டி விரலையும் நடு விரலையோட நகத்துலேயும் இப்படி வச்சுக்கோங்க. நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டு அப்படியே வந்து இப்படி மார்பு பகுதிக்கு வந்து பக்கத்தில் இப்படி கொண்டு வரோம். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பெண்களுக்காக மட்டும்தான் கிடையாது, எல்லாருக்குமே வந்து செய்யலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்கள் எல்லாருமே செய்யலாம். சிறியவர்கள் கூட வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இந்த முத்திரையை முடிஞ்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.